பார்வதி தேவி ஒரு சிறுவனை உருவாக்கினார். அந்த சிறுவனுக்கு உயிர் கொடுத்து விநாயகர் எனப் பெயர் வைத்தார். நான் குளிக்கச் செல்கிறேன், யாரும் உள்ளே வரக்கூடாது, யாரையும் உள்ளே விடாதே என்றார். அப்போது சிவபெருமான் வந்தார். விநாயகர் அவரை தடுத்தார். அம்மா உள்ளே இருக்கிறார், யாரையும் உள்ளே விட அனுமதி இல்லை என்றார். சிவபெருமான் கோபமடைந்தார். நீ யார் என்று கேட்டார். விநாயகர் எதற்காகவும் பயப்படவில்லை. யூ இருவரும் சண்டை போட்டனர். சண்டையில் சிவபெருமான் விநாயகரின் தலையை வெட்டினார். பார்வதி அம்மா வருத்தப்பட்டார். ஷூட், என் பிள்ளையை அழித்துவிட்டீர்கள் என்றார். அம்மாவின் கோபத்தால் உலகம் நடுங்கியது. சிவபெருமான் தன் தவறை உணர்ந்தார். புதிய தலையுடன் உயிர் கொடுக்கிறேன் என்றார். யானையின் தலையை கொண்டு வந்தார். அதைப் பொருத்தி விநாயகரை உயிர்த்தெழ வைத்தார். விநாயகர் மீண்டும் உயிருடன் வந்தார். யானை முகம் கொண்ட சிறுபிள்ளையாக தோன்றினார். பார்வதி தேவி மிகவும் மகிழ்ந்தார். சிவபெருமான் விநாயகருக்கு ஒரு வாக்கு அளித்தார். எந்த வேலையை தொடங்கும் முன்னும் உன்னை வணங்கிய பின்பே தொடங்குவார்கள். அனைவராலும் முதல் கடவுளாக போற்றப்படுவாய் என வரம் கொடுத்தார். விநாயகர் புத்திசாலி கடவுள். அவர் எலியை வாகனமாக வைத்துள்ளவர். யானை முகம் கொண்டவர். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மிகவும் பிடித்த கடவுள். விநாயகர் சதுர்த்தி அவருடைய பிறந்த நாள். ஓம் ஸ்ரீ கணேசாய நம என்று சொல்லி நம் நாட்களை தொடங்குவோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.